அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு சனி எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன? சனி பகவான் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படுகிறார். அப்படிப்பட்டவர் கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஐந்து மற்றும் ஆறாம் இடத்தின் அதிபதியாகவும் ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாகவும் பார்க்கக்கூடிய சனி பகவான் ராசிக்கு சகாயமானவராகவும் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய யோகாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் ஏற்கனவே திருக்கணித பஞ்சாகமத்தின்படி யோகஸ்தானத்தில் இருந்து சப்தமத்தில் கண்டச்சனியாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் கடந்த ஒரு ஆண்டிற்கு முன்னதாகவே நுழைந்து விட்டார். ஆனால் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி முழுமையாக யோகத்தை விட்டு விலகி சப்தமஸ்தானத்தில் சனி அமரப்போகிறாருங்க. எனவே இந்த வேளை என்பது அதிக கவனத்துடன் செயல்பட வேண்டிய ராசிகளில் ஒன்றாக நிச்சயமாக கன்னிராசியும் பார்க்கப்படுகிறது. ஆனால் அஷ்டம சனி, ஜென்ம சனி, ஏழரை சனியை ஒப்பிடுகையில் பெரிய அளவிலான பாதிப்புகள் நிச்சயமாக ஏற்படாது. எனவே பயப்பட வேண்டிய சூழல் இல்லை. திடீர் திடீரென சில மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே கூடுதல் கவனத்துடன் இருந்தால் இந்த சிரமங்களை நிச்சயமாக தவிர்க்க முடியும். அதே சமயம் எதிர்மறையான சிந்தனைகளை முற்றிலுமாக தவிர்த்துவிட்டு நேர்மறையான சிந்தனைகளை வளர்த்து கொண்டால் சப்தம சனியால் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது. ஆனால் உத்தியோகம், தொழில் ரீதியாக தவிர்க்க முடியாத அளவிற்கு பெரிய அளவிலான மாறுதல் ஒன்றை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சனி பகவான். ஆனால் அது உங்களுடைய வாழ்வில் முதலில் சிரமம் நிறைந்ததாக தோன்றினாலும் கூட பிறகு அதுதான் உங்களுடைய வாழ்வின் மிக முக்கியமான திருப்பமாகவும் அச்சீவ்மெண்டாகவும் பார்க்கக்கூடிய வகையில் அமையக்கூடிய சந்தர்ப்பத்தை கண்டச்சனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வேலையானது மார்ச் ஆறாம் தேதி முதல் முழுமையாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் அதே வேளையில் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக சனி பகவான் பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் நாம் செய்த பாவ புண்ணியங்களை துல்லியமாக கணக்கிட்டு அதன் அடிப்படையில் தான் நன்மை தருவதாக இருந்தாலும் தீமை தருவதாக இருந்தாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு கொடுப்பார். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சப்தமத்தில் வலம் வருவதால் கூடுதல் கவனத்துடன் இருந்தால் பெரிய அளவுல சிரமம் இல்லாமல் நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். அதே வேளையில் சப்தமத்தில் சனி பகவான் இருக்கும்போது அவ்வளவு சிறப்பான நற்பலன்களை பெற முடியாத ஒரு சூழலும் இருக்கிறது என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் அனைத்து விஷயங்களிலும் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். சில நேரங்களில் நாம் என்ன செய்கிறோம் என்பதை தெரியாமல் தேவையற்ற வாக்குவாதங்களையும் பல சங்கடங்களையும் நம்மளுடைய வாழ்வில் உருவாக்கிக் கொள்கிறோம். உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்ப்போம். ஒரு அடர்ந்த வனப்பகுதி ஒன்று இருக்கிறது. அந்த காட்டு பகுதிக்கு மிக வனவிலங்குகள் அதிகமாக வாழ்கின்றன. அப்படி வனவிலங்குகள் அதிகமாக வாழக்கூடிய அந்த காட்டு பகுதியில் ஒரு கழுதை ஒன்று நுழைகிறது. அந்த கழுதை நுழைந்து அங்கு இருக்கக்கூடிய பச்சை புற்களை மேய்ந்து கொண்டிருக்கிறது. பச்சை புற்களை ஒன்று கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அந்த வழியாக ஒரு புலி ஒன்று செல்கிறது. அதை பார்த்த அந்த கழுதையானது அந்த புலியை அழைத்து, இந்த புல்லின் நிறம் ஊதா என்று அந்த புலியிடம் கழுதை சொல்ல, அதை கேட்ட புலி புல்லின் நிறம் ஊதா அல்ல பச்சை என்று அந்த கழுதையிடம் சொல்கிறது. அப்போது அந்த கழுதை இல்லவே இல்லை, இந்த புல்லின் நிறம் ஊதாதான் என்று மீண்டும் அந்த புலியிடம் வாதிட ஆரம்பிக்கிறது. இப்படியே வாக்குவாதம் முற்றிவிடுகிறது. இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று அந்த வனப்பகுதியின் ராஜாவான சிங்கத்திடம் இந்த இரண்டும் செல்கிறது. புலி தரப்பு நியாயத்தையும் கழுதையின் நியாயத்தையும் கேட்ட சிங்கம் அதற்கு தீர்ப்பு வழங்குகிறது. என்ன தீர்ப்பு என்றால், கழுதையை பார்த்து, கழுதையே நீ சொன்னது சரி, புல்லின் நிறம் ஊதாதான், ஆனால் புலி சொன்னது தவறு, அதனால் புலிக்கு இரண்டு வார சிறை தண்டனை விதிக்கிறேன் என்று தீர்ப்பளிக்கிறது. அதை கேட்டவுடன் கழுதை ஆனந்தத்தில் துள்ளி குதித்து புல்லின் நிறம் ஊதாதான் என்று அந்த இடத்தை விட்டு சென்று விடுகிறது. அப்போது புலி அந்த கழுதை சென்றதற்கு பிறகு ராஜாவை பார்த்து கேட்கிறது, புல்லின் நிறம் பச்சைதானே, ஏன் இப்படி தவறாக தீர்ப்பு வழங்கிவிட்டீர்கள் என்று கேட்க, அப்போது அந்த அரசர் சிங்கம் சொல்கிறது புலியை பார்த்து, புல்லின் நிறம் பச்சைதான், அது அகிலத்தார் அனைவருக்குமே தெரியும், ஆனால் நான் அதற்காக உனக்கு தண்டனை வழங்கவில்லை. நீ எவ்வளவு பெரிய மாவீரன், எவ்வளவு பெரிய காரியங்களையும் அசாதாரணமாக செய்து முடிக்கக்கூடியவன், அப்படி உன்னிடம் அதீத ஆற்றல் இருந்தாலும் கூட ஒரு கழுதையிடம் தேவையற்ற வாக்குவாதத்தை மேற்கொண்டிருக்கிறாய் பதியா, அதற்காக தான் உனக்கு இரண்டு வார சிறை தண்டனை வழங்கினேன் என்று சிங்கம் சொல்ல, அப்போதுதான் புலிக்கு தன்னுடைய தவறு புரிகிறது. நாம் யாரிடம் விவாதிடுகிறோம் என்ற தவறை உணர்ந்து கொள்கிறது. இதுபோன்றுதான் கன்னிராசிக்காரர்களும் பல நேரங்களில் நாம் பல பிரச்சனைகளையும் மன வருத்தத்தையும் உருவாக்கிக் கொள்கிறோம். அதற்கு மிக முக்கிய காரணம் நாம் யாரிடம் வாதிடுகிறோம் என்பதை உணர்ந்து கொண்டாலே போதும், பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பமாக இந்த வேலை நிச்சயமாக அமையும். அதே சமயம் சப்தமத்தில் சனி அமர்வது மிகப்பெரிய அளவுல மோசமான சிரமங்களை ஏற்படுத்தி விடாது. சனியின் சப்தம பார்வை ஜென்மராசிக்கு வலுவாக கிடைக்கிறது. எனவே நினைப்பதை விட பல காரியங்கள் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்க முடியும். திருமண வாழ்க்கை இனிமையாக அமையும். தனித்து செயல்படக்கூடிய சந்தர்ப்பத்தை விட கூட்டு தொழிலாக செயல்படும் கன்னிராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியான அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக உங்களை தேடி வரும் தருணமாக பார்க்கப்படுகிறது. பயணங்கள் இனிமை தரக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அமைய போகிறது. சிறு முயற்சி கூட உங்களுடைய வாழ்வில் ரெட்டிப்பு நன்மையையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். சகோதர சகோதரர்களுக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு நீங்கி ஒற்றுமை பிறக்கும் தருணமாக இந்த வேலை நிச்சயமாக அமைய போகிறது. உங்களுடைய கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலனை நிறைவாக சந்திக்கும் ஒரு அற்புதமான வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. அது மட்டுமல்லாது தலைமை பொறுப்பேற்று வழிநடத்தக்கூடியவர்களுக்கு அதிக சிரமம் வரலாம், கவனத்துடன் இருக்க வேண்டும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் பாதிக்கக்கூடிய வகையில் பல பிரச்சனைகள் தொடர்ந்து அதிகமாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே கூடுதல் கவனத்துடன் இருந்தால் உறுதியாகவே அவற்றை நிச்சயமாக தவிர்க்க முடியும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எக்காரணத்தை முன்னிட்டும் மிகப்பெரிய அளவிலான முதலீடுகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டாம். அதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை நன்கு கணித்ததற்கு பிறகு மேற்கொள்வது நல்லது. அதே சமயம் ராசிக்கு சகாயமானவராக இருப்பவர் சப்தமத்தில் அமர்ந்திருப்பதால் நேரடியாக மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள்ல மாட்டிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் இல்லை. இருந்தாலும் சில எதிர்பாராத சங்கடங்கள் வரலாம். தாயின் உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை. தந்தை வழி உறவுகளில் கூடுதல் கவனத்துடன் இருந்தால் தேவையற்ற சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகளை முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் தெளிந்து செயல்படக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. திடீரென பயணங்கள் அதிகரிக்கும். ஆனால் அந்த பயணங்கள் உங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியை உறுதியாகவே மாற்றிக் கொடுக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு பொது வாழ்வில் இந்த தருணத்தில் அதிக கவனத்துடன் செயல்பட வேண்டும். விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் வெற்றி வாய்ப்பை உறுதி செய்வதோடு பல காரிய தடைகளை விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு இனிமையான தருணமாக இந்த வேளையை நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. மாணவர்களின் கல்வியில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. பெண்மணிகள் இந்த தருணத்தில் சப்தமத்தை சனி வலுப்படுத்துவதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் தடையில்லாமல் கைகூடக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அதே வேளையில் பெண்மணிகளுக்கு பொறுப்பு அதிகரிக்கும். எதிர்பார்ப்பதை விட பெண்மணிகள் சற்று அதிக பழுச்சுமையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு. எனவே எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வதோடு மட்டுமல்லாது கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் பல சிரமங்களை நிச்சயமாக தவிர்க்க முடியும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் சனி பெயர்ச்சி துவங்கியவுடன் மார்ச் ஆறாம் தேதி உறுதியாகவே திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து வாருங்கள். சனியின் அருளால் பல சிரமங்கள் விலகி நல்ல மாற்றம் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் சனிக்கிழமைகளில் யாரேனும் ஒருவருடைய பசியை தீர்க்கக்கூடிய வகையில் மதியம் இரண்டு மணிக்குள் அன்னதான உதவி செய்யுங்கள். மிக சிறப்பான மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களுடைய வாழ்வில் தடையில்லாமல் உறுதியாகவே சனி எழுதிய தலைவிதியாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக அமையும் கன்னிராசிக்காரர்களுக்கு.